ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டு பக்கத்தில் இடம் இருக்குது. அந்த இடத்துல இயற்கை அம்மா உதவியோட சில செடி, கொடி, பூ, காய், பழம் இந்த மாதிரி நிறைய வச்சுருக்கோம். கொடி கூட நம்ம வச்சுருக்கோம். அதில் பாவக்காய் கொடி வச்சுருந்தோம். அதெல்லாம் பாவக்காய் காய்ச்சிருக்கு ரெண்டு. அதை இப்போ எடுத்து குழம்பு வைக்க போகிறோம். வாங்க வைக்கலாம். அந்த இருக்கு, அங்கேயும் ஒன்று இருக்கு. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். வாங்க எடுக்கலாம். இப்போ எனக்கு எட்டலை, அதனால எங்கள் மம் எங்கள் அம்மாவை எங்கள் டாடி எனக்கு ஸ்டூல் எடுத்துட்டு வர சொல்லியிருக்காரு. நம்ம அங்கே பார்த்தோம்ல பெரிய பாவக்காய், அதுலயே இது குருவி தலை பாவக்காய். வாங்க நம்ம தண்ணி பழத்தை வச்சிருக்கிறோம், அதை பார்க்கலாம். இங்கே குருவி தலை பாவக்காய் இங்கனக்குள்ள சின்னதாக இருக்கு பாருங்க. என் வரல் பக்கம் இங்கே. ஐ பழம், அது பழம் தானே, வேற எங்க காய் இருக்கு? அங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க நிறைய இருக்கு. வாங்க நம்ம அடுத்ததை பார்ப்போம். கீழே கூட அடியில ஒண்ணு இருக்கு பாருங்க. வாங்க அடுத்தது பார்க்கலாம். அங்க அங்க வாழைப்பழம் மாதிரி இருக்கு செடி. சரி வாங்க. தண்ணி பழம் சின்னதாக காய்ச்சிருக்கு இருக்கு. வாங்க பார்க்கலாம். இங்க பாருங்க, இந்த இது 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 வேற இது அது தக்காளி அங்க ஒண்ணு இருக்கு. இங்க இல்ல, அங்க இருக்கு. அங்க இருக்கு.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் தக்காளி செடி. இன்னொன்று நாங்கள் அங்கக்குள்ள ஒன்று இருக்கும். இங்கே மிளகு தக்காளி இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக மிளகு தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க காய். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுல இருந்து தான் எடுத்தது. வாங்க பெரிய தக்காளி செடி பார்ப்போம். மிளகு தக்காளி மட்டும் இல்லை, சுண்டைக்காயும் இருக்கு. இங்க இட்லி பூ இட்லி பூ இருக்கு. இங்க முருங்கை மரம் கூட இருக்கு. வாங்க நமக்கு பெரிய சுண்டைக்காய் இந்த இங்க கூட இருக்கு. முருங்கைக்காய் கூட, முருங்கை பிஞ்சு இருக்கு இங்க. கா முருங்கை பிஞ்சு. சரி வாங்க நம்ம தக்காளியை பார்க்கலாம். நம்மள்ட்ட கோழி கொண்டை கூட இருக்கு, வாங்க பார்க்கலாம். இங்க ஒரு வாழை மரம் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்கு பாருங்க கோழி கொண்டை. குடை மிளகாயிலும் நம்மள்ட்ட இருக்கு. இங்க த்ரீ குடமிளகாய் இருக்கு. One two three. உருளைக்கிழங்கு நம்ம வச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இருக்கு. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு இருக்க மாதிரியே இருக்கு. இப்போ நம்ம எடுக்க போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம காய் எடுக்க போறோம். பறிச்சாச்சு. இன்னொன்று இருக்கு, அதையும் எடுத்துருவோம். இது நம்ம விதைக்கு விட்டுருக்கோம். அடுத்த விதைக்கு அங்கே ஒன்று இருக்கு, அதை எடுத்துருவோம். இப் நாம அதையும் பழமாகட்டும் அப்படின்னு விட்ட மாதிரி இதையும் விட்டோம்னா இதை சாப்பிட முடியாம போயிடும். அதனால எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரெண்டு பாவக்காயும் எடுத்தாச்சு. வாங்க போய் குருவித்தலை பாவக்காயும் எடுப்போம்.
எடுக்கிறேன். நம்ம நிறைய எடுத்தாச்சு. இப்போ நம்ம போய் சமைக்கலாம். வத நம்ம வதக்குறதுக்கு கொஞ்சம் கருவேப்பிள்ளை எடுத்துக்கணும். இப்போ நம்ம எடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போய் சமைக்கலாம். வாங்க. நம்ம என்ன ஃப்ரெஷ்ஷாக இருந்திருந்தாலும் அதை கழுவணும். நம்ம எந்த மருந்தோ பூச்சி மருந்தோ போடலை. இது ஃபுல்லி ஆர்கானிக். அதனால தான் நான் இதை இயற்கை அம்மா உதவியோடன்னு சொன்னேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாஷ் பண்ணலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பற்ற வைக்கலாம். வாங்க குச்சியையும் வச்சிடலாம். வாங்க விறக வைக்கலாம். எல்லாத்தையும் போட்டுடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதுக்கான தேவை பொருட்கள் எல்லாம் போட்டுக்கலாம்.
கொடுத்துட்டு அவன்கிட்ட கொடு.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தக்காளி போடலாம். இப்போ நம்ம புளி கரைச்சி மிளகா பொடி இந்த மாதிரி எல்லாம் போட்டுட்டோம். வாங்க இப்போ நம்ம எடுத்து ஊற்றலாம். வாங்க நம்ம கிண்டலாம். இப்படி நம்ம விறகடுப்பில் இப்படி நம்ம விறகடுப்பில் செய்யும்போது ஒரு ஒரு ஸ்மோக்கு பேக்டு ஃப்ளேவர் அதில் உண்டாகும். அது சா சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டை அதிகப்படுத்தும். அதே மாதிரி அது ஸ்ட்ரென்த்தும் எக்ஸ்ட்ரா கொடுக்கும். அது ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். முடிஞ்சா அடிக்கடி இந்த மாதிரி விறகடுப்பை மண்பள்ளத்தில் சமைச்சு சாப்பிட்றதுக்கு முயற்சி பண்ணணும்.
இதில் உங்களுக்கு தெரியாத ஒரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துருக்கோம். அது என்னன்னா கழுவி ஊற்றுன தண்ணி. அதுதான் ஒரு காலத்தில் கைப்பொக்குன்னு சொல்லுவாங்க. என் கைப்பொக்கம் எப்படி இருக்குன்னு நான் பார்ப்போம். வாங்க நம்ம தாமா ஊத்துமா. நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.